உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் சுவாமி சகஜானந்தா அவர்களின் நூற்று முப்பத்தைந்தாவது பிறந்தநாள் விழா மிக விமர்சையாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கொண்டாடப்பட்டது. சிதம்பரம் நந்தனார் பள்ளியின் வளாகத்தில் அமைந்துள்ள சுவாமி சகஜானந்தா அவர்களின் நூற்று முப்பத்தைந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சுவாமி சகஜானந்தா அவர்களின் திருவுருவ சிலைக்கு கட்சியின் பொதுச் செயலாளரும் காட்டுமன்னார்குடி சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன் அவர்கள் மாலை அணிவித்து புகழஞ்சலி செலுத்தினார்கள். அதற்கு முன்பதாக சிதம்பரம் வடக்கு மெயின் ரோட்டில் அமைந்துள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலையிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்டோர் இரு சக்கர வாகனத்தில் பேரணியாக புறப்பட்டு மேல வீதி, தெற்கு வீதி ஆகிய வழிகளில் நந்தனார் பள்ளி வளாகத்தில் அமைந்துள்ள சுவாமி சகஜானந்தா மணிமண்டபத்தில் உள்ள சிலைக்கு மாலை அணிவித்து புகழஞ்சலி செலுத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர்கள் அரங்க தமிழ் ஒளி மணவாளன், முன்னாள் மாவட்ட செயலாளர் அறவாழி, சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் செல்லப்பன், மாநில நிர்வாகிகள் நச்சோனை ஜவகர், முகமது அயூப், குறிஞ்சிவளவன், நீதிவளவன், முருகானந்தன், செல்வி முருகன், சிதம்பரம் நகர செயலாளர் ஆதிமூலம் பாவாணன், மாவட்ட அமைப்பாளர்கள் மின்னல் சிவராஜ், தெய்வநாயகன், சிதம்பரம் நகர பொருளாளர் பேட்டை ரத்தினம், பரங்கிப்பேட்டை நகர செயலாளர் அண்ணாமலை, சிதம்பரம் நகர துணைச் செயலாளர் மாரிவளவன், ஒன்றிய செயலாளர்கள் கமல்ராஜ், ரஜினி, சந்தனகுமார், கருணா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ரெட்டமலைக்கு சாமி சகஜானந்தாவுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், வீர வணக்கம். வருகின்றோம், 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 வாரிசுகள் நாங்கள் வருகின்றோம், வாரிசுகள் நாங்கள் வருகின்றோம். சாமியின் வாரிசுகள் நாங்கள் வருகின்றோம்.
வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம். விடுதலை சிறுத்தைகள் செய்கின்றோம், விடுதலை சிறுத்தைகள் செய்கின்றோம். கல்வி வள்ளல், கல்வி வள்ளல், கல்வி வள்ளல், கல்வி வள்ளல். சாமி சகஜானந்தாவிற்கு, சாமி சகஜானந்தாவிற்கு.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.